ஆயிருமா? வணக்கம். இன்றைய kalvikkathavu உங்களை அன்போடு வரவேற்கிறது. இப்போ தினம் ஒரு திருக்குறள், அது வந்து தினம் ஒரு திருக்குறள்னால் ரொம்ப காலதாமதம் ஆகும். அதனால் முடிந்த அளவுக்கு மூணு குறள் அல்லது நாலு அஞ்சு கூட நம்ம போகலாம். ஆனால் குறளை வந்து திருக்குறளை மனப்பாடம் பண்ணணும். இப்போ இன்றைக்கி வந்து பதினோரு பதினோராம் தேதி தைப்பூசம், முருகனுக்கு உகந்த நாள். இப்போ பதினோராவது அதிகாரம் செய் நன்றி அறிதல், அது மனப்பாடம் பண்ணணும். அப்போ முப்பது அதிகாரம் பண்ணிட்டோம்னாக்கா நம்மளுக்கு முந்நூறு குறளுக்கு நம்மளுக்கு மனப்பாடம் ஆகிடுது. அப்புறம் ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது குறளும் நம்ம மனப்பாடம் பண்ணலாம். சரி, இப்போ இன்றைக்கி பதினோராவது தேதி பதினோராம் தேதி தைப்பூசம். அதில் செய் நன்றி அறிதல், செய்த நன்றியை நம்ம நினைக்கிறது, அதுதான் செய் நன்றி அறிதல். இப்போ பாருங்க, செய்யாமற் செய்த உதவிக்கு வையகமும் வானகமும் ஆற்றல் அரிது. செய்யாமல் செய்த உதவி. இப்போ செய்யாமல் செய்த உதவி என்ன, எப்படி நமக்கு யார், நம்ம அவங்களுக்கு முதல்ல ஒரு உதவி செஞ்சிருக்க மாட்டோம், ஆனால் அவங்க வந்து செய்கிறாங்க, அதுதான் செய்யாமல் செய்த உதவி. பாருங்கள், ஒரு அப்ளிகேஷனு ஃபில்லப் பண்ணுறோம், கடைசி தேதி, முக்கியமானது அட்மிஷனு, காலேஜ் அட்மிஷனு. அப்போ அதில் வந்து ஃபோட்டோ ஓட்டணும், இன்னும் சில இதுங்கெல்லாம் வந்து ஸ்டாப்லர்லாம் போட்டு பி பின்னடிக்கணும், இவ்வளோ இவ்வளோ இருக்கும். ஆனால் அந்த நேரத்தில் யாருமே இருக்கு, எல்லாரும் போ போட்டுட்டு போயிடுவாங்க. இப்போ நம்மளுக்கு வந்து ஃபோட்டோ ஒட்டணும், ஒட்டுறதுக்கு பசை தேவை, பேஸ்ட்டு இருக்காது, இல்லை. அப்போது நம்ம கஷ்டப்படுறதை பார்த்துட்டு ஒருத்தர் அப்படி போகிறவர் நம்மளுக்கு என்ன தேவைன்னு அவர் புரிஞ்சுக்கிறார். புரிஞ்சுக்கிட்டு என்ன பண்ணுறாரு, கம்மு தேவையா இந்தாங்க அப்படின்னு கொடுக்குறாரு. இப்போ நம்ம அவருக்கு எந்த உதவியும் செய்யலை, ஆனால் அவரும் உதவி செய்கிறார். சில நேரத்தில் வெளியூருக்கு போயிடுவோம், அந்த ஊரில் அவங்க அந்த ஊரில் இருக்கிறவங்க இல்லை அந்த ஊர் பஸ் ஸ்டாண்டில் இருக்கிறவங்க நமக்கு உதவி செய்வாங்க. இதெல்லாம் நிறைய பார்க்கலாம். நல்ல மனிதர்கள் நிறைய இருக்கிறாங்க, பார்க்கலாம். நம்ம கண் நல்ல மனிதர்னா அப்படியே நல்லவங்களாக தான் தெரியும் நிறைய பேர். சரி, அப்போ செய்யாமல் செய்த உதவி, உதவிக்கு அவர் சொல்கிறார் திருவள்ளுவர், வையகமும் வானகமும் ஆற்றல் அரிது. மேல் உலகம் வையகம், வானகம், வானகம் தான் மேல் உலகம், இந்த வையகம் தான் இந்த உலகம். அதுக்கு ஈடாகவே சொல்ல முடியாது செய்யாமல் செய்த உதவி அப்படின்றார். செய்யாமல் செய்த உதவிக்கு வையகமும் வானகமும் ஆற்றல் அரிது.
அடுத்த குறள் பாருங்க, நூற்றி ரெண்டாவது குறள். காலத்தினால் செய்த நன்றி. எவ்வளோ சிந்தனை பண்றார் பாருங்க திருவள்ளுவர். காலத்தினால் செய்த நன்றி சிறிது எனினும் ஞாலத்தின் மானப்பெரிது. காலம் அந்த நேரத்தில் முக்கியமான காலம். அப்போ அந்த நேரத்தில் ஒருத்தர் உதவி செய்கிறாங்க. அப்போ அந்த உதவி ஞாலத்தின் மான, இந்த உலகத்தை விட பெருதான். முதல்ல செய்யாமல் செய்த உதவின்றாரு, தக்க காலத்தில். உதாரணத்துக்கு சில சில சூழ்நிலைக்கு ஒரு வேலை இன்டர்வியூ வந்துடுது, இன்டர்வியூவில் வந்து செலெக்ஷன் ஆகிடுது. செலெக்ஷன் ஆகிட்டு குறிப்பிட்ட செலெக்ஷன்னா நம்மளுக்கு டைம் கொடுப்பாங்க, ஒரு ஒரு வாரமாவது கொடுப்பாங்க. சரி, ஒரு வாரம் கூட வெளியூருக்கு போகணும், நான் கையில் பைசா இல்லை. அப்போ நம்ம வந்து முக்கியமானது அது போய் போயிட்டோம்னா நம்மளுக்கு வேலை கிடைக்கும். அப்போ என்ன பண்ணுறோம், கடன் கேட்குறோம், அங்கே இங்கே ஏதாவது கேட்குறோம். சிலர் ஐயோ அப்பாயின்மெண்ட்டு கிடச்சிட்டு தாராளமாக போங்க, என்னங்க எவ்வளோ வேணும் காசு தான். காலத்தினால் செய்த உதவி. சரி, இப்போ சிலர் உதவி வந்து சிறிய உதவியாக இருக்கும். சிறிய உதவின்றது அது எப்படி சொல்கிறதுனா, பயன் கருதுறவங்க சிறிய உதவின்னு நினைக்க மாட்டாங்க, பயன் கருதாதவங்க தான் அப்படி நினைப்பாங்க. அது திருவள்ளுவர் இன்னொரு இடத்துல சொல்லுவார், தினைத்துணை நன்றி செய்யினும் பனைத்துணையாக கொள்வர் பயன் தெரிவர். அதனுடைய பயனை அறிந்தவங்க அது பெருசாக தான் நினைப்பாங்க. நான் உதாரணத்துக்கு ஒரு ஆசிரியர் ஒருவர் என்னுடைய உறவினர் பார்க்க வந்தார். என்னுடைய உறவினர் என்ன பண்ணார், ஒரு ஹோட்டலுக்கிட்டு போனார். நான் என்ன சொன்னேன், அப்போ சின்ன பையனாக இருக்கேன், இந்த ஹோட்டல் சின்ன ஹோட்டலு, பெரிய ஹோட்டல் இருக்குது, அதுக்கிட்டும் போங்கன்றேன். எனக்கு ஒன்றும் தெரியல, ஆனால் இது வந்து என் மனசில் அப்படி தெரிஞ்சுது. ஒன்றும் பெரிய ஹோட்டலுக்கிட்ட போயிட்டு அவருக்கு நல்லா உபசரித்தார். அந்த ஆசிரியர் பல்வேறு காலங்களை சொல்லுவார். என்ன என்னை பார்த்தோன்னே, இந்த சிறியவன் அவன் பெரிய ஹோட்டலாக இட்டு போ இட்டும் போனோம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னான் அப்படின்னு பெருமையாக சொல்லுவார். அப்போ இது வந்து ஒரு சாதாரணமாக சின்ன பிள்ளைங்களுக்கு அந்த எண்ணம் வருது அப்படி சொல்கிறோம், அவ்வளோதானே தவிர வேறு. ஆனால் கால காலத்தினால் செய்த நன்றி சிறிது எனும் ஞானத்தின் மானப்பரிது. காலத்தினால் செய்த நன்றி சிறிதெனினும் ஞாலத்தின் மானப்பெரிது.
இன்னும் நிறைய நம்ம வாழ்க்கையில் பார்த்துருப்போம். அந்த காலம் தக்க காலத்தில் உதவி செய்யறது அது ரொம்ப பெரிய உதவி. சரி, அடுத்தது என்ன சொல்ற பாருங்க. பயன் தூக்கார் செய்த உதவி நயன் தூக்கி நன்மை பெரிது. பயன் தூக்கார், சில பேர் இப்போ பயனை அறிந்து தான் உதவி செய்வாங்க. ஒரு உதவி செஞ்சால் இன்னொரு உதவி கிடைக்குமான்னு. ஆனால் சிலர் பயன் தூக்கார், பயனை பற்றியே பார்க்க மாட்டாங்க. பயன் தூக்கார். இப்போது ரோட்டில் அடிபட்டு போயிடுது, என்ன பண்ணுறாங்க? எல்லாரும் சாலையில் போகிறாங்க. ஆனால் சிலர் என்ன பண்ணுறாங்க, இறங்கி அவங்க என்ன என்னாச்சு ஏதாச்சு அவங்களுக்கு உதவி செய்கிறாங்க. இப்போ பயன் அவங்களும் அவங்க பிறகு பிறகு செய்வாங்கன்றதா இல்லை. பயன் தூக்கார் செய்த உதவி நயன் தூக்கி நன்மை கடலின் பெரிது, கடலை விட பெரியது அப்படின்னு சொல்கிறார். அப்போ இந்த குறள் எவ்வளோ இந்த செய் நன்றி அறிதலுக்கு எப்படிலாம் ஒரு யோசனை பண்ணிட்டு போகிறார் பாருங்க. பயன் தூக்கார் செய்த உதவி நயன் தூக்கின் நன்மை கடலில் பெரிது. நன்றி, வணக்கம். திருக்குறள் மனப்பாடம் பண்ணுவோம். திருக்குறளை மனப்பாடம் பண்ணி ஆகணும். அது அவ்வளோ செய்திகள், சட்ட செய்தி, சட்டம் சம்பந்தமான செய்தி கூட இருக்குது. மனத்துக்கண் மாசிலனாதல் அனைத்தரன் ஆகுல நீ நீர பெற. மனதில் குற்றம் இல்லாமல் இருந்துட்டா அது போதும், அதுதான் தர்மன்றார். சட்டத்தில் என்ன சொல்லுது? குற்றம் செய்கிற அவனுக்கு என்ன இருந்ததா அதுதான் அங்கே ஆராய்ச்சி பண்ணுறாங்க. ஒரு தவறு நடந்துடுச்சு, ஆனால் அவனுக்கு தவறு செய்யணுன்ற எண்ணம் இருக்குதா இருந்துதா, தவறு செய்யணுன்ற எண்ணம் இருந்து செய்யும்போது தான் அது குற்றமாகுது சட்டத்தில். அப்போது மனத்துக்கண் மாசிலநாதன். இப்போ மனதில் குற்றம் இல்லாமல் இருந்தால் போதும். உலகம் ஆயிரம் சொல்லட்டுமே, உலகம் ஆயிரம் சொல்லட்டுமே, உனக்கு நீதான் நீதிபதி, மனிதன் எதையோ பேசட்டுமே, மனசை பார்த்துக்க நல்லபடி, உன் மனசை பார்த்துக்க நல்லபடி. கண்ணதாசன் என்ன அருமையாக சொல்கிறார். எப்படி ஒரு சட்டத்தையே ஒரு நீதியே கொண்டு வந்து நிறுத்திட்டார். உன் மனசை பார்த்துக்கோ, அவ்வளோதான். நீதி நிலைச்சிருக்கும், உன் பக்கம் ஜெயிக்கும், உனக்கு நீதி கிடைக்கும். நன்றி, வணக்கம். கல்வி கதவுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ தினம் ஒரு குறளை விட தினம் ஒரு மூணு நாலு ஐந்து அது போல் பார்க்கலாம். அது வந்து ரொம்ப சீக்கிரமாக திருக்குறளை நம்ம முடிச்சிடலாம். முப்பது அதிகாரம் முடிஞ்ச பிறகு இப்போ அடுத்தது முப்பத்தோராவது அதிகாரம். முப்பது வாய்மை, முப்பத்தொன்று வெகுளாமை, முப்பத்தி ரெண்டு இன்னா செய்யமை. இப்படி அதிகாரங்களாக மனப்பாடம் பண்ணணும். kalvikkathavu சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.